வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நம்ம எங்க போறோம்னா சென்னையின் முக்கியமான இடமான பாரிஸ் கார்னர் தாங்க. சென்னையின் நம்பர் 1, அதாவது பின்கோட்லேயும் அதாங்க நம்பர் 1. அங்கே தான் போறோம். அங்கே என்னென்ன கிடைக்கும், என்னென்ன பொருட்கள்லாம் இருக்கு, எத்தனை தெரு இருக்கு, போய் பார்க்கலாம் வாங்க. ஃப்ரெண்ட்ஸ், இதுதான் சென்னை கோட்டை ரயில்வே ஸ்டேஷன். வந்து இறங்கிட்டோம். அப்படியே இறங்கி வெளியில வந்தோம்னா இது ராஜ அண்ணாமலை மன்றம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதுக்கு ஆப்போசிட்ல பார்த்தீங்கன்னா நம்ம சென்னையோட உயர்நீதிமன்றம் ஹைகோர்ட். அதுல இருந்து பிடிச்சிங்கன்னா என்எஸ்சி போஸ் ரோடு வந்துருங்க. இது பார்த்தீங்கன்னா கோவிந்தப்பா ஸ்ட்ரீட். இங்க என்னென்ன கிடைக்கும்னு பார்த்தீங்கன்னா எலக்ட்ரிக்கல் ஜாமான் அத்தனையுமே கிடைக்குங்க. இங்க வந்து நம்ம வீட்டுக்கு தேவையான வயரிங் ஜாமான், லைட்டு, சீரியல், பல்ப் ஐட்டம் எல்லாமே, எல்லா பொருட்களும் இந்த ஸ்ட்ரீட்ல கிடைக்கும். நீங்க தாராளமாக ஹோல்சேல் புது வீடு கட்டுறோம், புது அப்பார்ட்மெண்ட் கட்டுறோம், பெரிய பெரிய வீடுலாம் கட்டுறோம்னா ஹோல்சேலில் வயரிங் ஜாமான் அத்தனையுமே இந்த ஸ்ட்ரீட்ல வந்து வாங்கிக்கலாம். எல்லாமே ஹோல்சேல் தான். ஃபுல்லாக எல்லா ரேட்டு சீப்பாகவும் இருக்கும். தாராளமாக தைரியமாக பயமில்லாமல் வாங்கலாம் இந்த தெருக்குள் வந்தா. இங்கே பார்த்தீங்கன்னா ஒரு 20 தெருவுக்கு மேலே இருக்குங்க. ஸோ எல்லா தெருவும் இன்னைக்கு நம்மளால் கவர் பண்ண முடியாது. ஏன் அப்படின்னா ரொம்ப தெரு ரொம்ப பார்த்தீங்கன்னா தண்ணி அது மாதிரி இருக்குது. ஸோ அதனால் டூ வீலர் வந்தால் உள்ளுக்கு போயிடலாம். காரில் எழுது வந்தீங்கன்னா வெளில பார்க் பண்ணிக்கலாம். இங்கே பாருங்கள், லைட்லாம் பூரா மின்னுது பாருங்க. எல்லாமே சீரியல் லைட் தாங்க. எல்லாமே சீரியல் லைட்டு, வீட்டுக்கு தேவையான அசரிஸ் அத்தனையுமே இருக்குது. அதாவது வயரிங் அசரிஸ் எல்லாமே இருக்குங்க. அப்படியே பார்த்தீங்கன்னா இந்த தெரு லாஸ்ட் எண்டு வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக அந்த வயரிங் ஜாமான் தான் வச்சிருக்கிறாங்க. எல்லா லைட்டு, டிசைன் டிசைனாக லைட்டு எல்லாமே இங்கே இருக்குது. தாராளமாக வந்து இங்கே வந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். அதே போல் பார்த்தீங்கன்னா புதுசு புதுசாக மாடலான சுவிட்ச் பாக்ஸ்லாம் வந்துருக்குங்க. சுவிட்செல்லாம் பாருங்க, நியூ மாடல்ஸ் நிறைய கலெக்ஷன் நிறைய வந்திருக்கு. இப்போ எல்லாம் ரொம்ப அட்வான்ஸாக இருக்குது. பழைய சுவிட்சுகளும் சில கடைகளில் கிடைக்கும். எல்லாம் நியூ மாடல் நிறையா வந்திருக்கு. அப்படியே வெளியில வந்தீங்கன்னா பார்த்தீங்கன்னா சுற்றி வெறும் பழக்கடை தான். எல்லா விதமான பழங்களுமே வச்சிருக்காங்க. இது வந்து பிளாட்ஃபார்மில் பார்த்தீங்கன்னா நிறைய கடைகள் பிளாட்ஃபார்ம்ல இருக்கு. அதனால நமக்கு தேவைன்னா அங்கே கூட பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். அப்படியே பக்கத்தில் பார்த்தீங்கன்னா நம்ம வீட்டுக்கு தேவையான ஐட்டங்கள், மறுபடியும் பழக்கடைகள் அனைத்துமே வச்சிருக்கிறாங்க. இப்போ நம்ம அடுத்து ஒரு பார்த்தீங்கன்னா இது வந்து ஸ்டேஷ்னரிங்க. ஸ்டேஷ்னரி நம்ம குழந்தைகளுக்கு தேவையான நோட்டு புத்தகங்கள், அலுவலகத்துக்கு தேவையான நோட்டு புத்தகங்கள் எல்லாமே இந்த ஸ்ட்ரீட்ல வச்சிருக்காங்க, பந்தர் ஸ்ட்ரீட்ல. இங்க பாத்தீங்கன்னா இதுலயும் பாத்தீங்கன்னா பாதிக்கு மேல பாத்தீங்கன்னா ஃபுல்லா பழக்கடை தாங்க. அதாவது பழ மார்க்கெட் ஹோல்சேல்ல கொண்டு வந்து இறக்கி வச்சிருக்காங்க. அப்படியே பாத்தீங்கன்னா இதெல்லாம் ஸ்டேஷ்னரி தேவையான புக்கு, நோட்டு, புத்தகம் அத்தனையுமே A4 ஷீட்ல இருந்து பரிச்சை அட்டையில இருந்து எல்லாமே வச்சிருக்காங்க இந்த தெருவில். அதனால தாராளமா வாங்கலாம். அதே போல பைகள்லாம் பாத்தீங்கன்னா டஜன் கணக்குல பை இருக்கு. எல்லாம் ஹோல்சேல் பை தான். நம்ம திருமணத்துக்கு தேவையான தேங்காய் இதெல்லாம் சீர்வரிசை போட்டு கொடுக்குற பேக்கு எல்லாமே இந்த தெருவில் இருக்கு. மாறி மாறி வச்சிருக்கிறாங்க. அதனால நிறைய வாங்கிக்கலாம். அப்படியே வெளியில வர்ற மறுபடியும் வெளியில வந்து பாத்தீங்கன்னா குடை போட்டு வச்சிருக்காங்க பாருங்க. இதெல்லாம் எல்லாமே பழம், பூவு. இப்ப நம்ம அடுத்து நுழையிறது வந்து பூக்கடை தெருவுங்க. இந்த தெருவுல பாத்தீங்கன்னா தமிழ்நாட்டுல இருந்து பல மாவட்டத்துல இருந்து பூ வருதுங்க. அது மட்டுமின்றி வெளி மாநிலத்தில இருந்தும் பூவெல்லாம் கொண்டு வராங்க. மாலை கடை, பூ, என்னென்ன பூ வேணும் எல்லா பூவுமே கிடைக்கும். திண்டுக்கல் கனகாமரம், அடுத்து பார்த்தீங்கன்னா சாமந்தி, ஒசூர் சாமந்தி, எல்லா ஊரும் என்னென்ன ஸ்பெஷல் பூ இருக்கோ எல்லாமே வருதுங்க. மல்லி, அருமையான மல்லி, ஜாதி, முல்லை எல்லா பூவும் வந்திருக்கு. சாமந்தியெல்லாம் பாருங்க, அப்படி மலை மாதிரி கொட்டி வச்சிருக்காங்க. நான் போனப்ப பார்த்தீங்கன்னா சாமந்தி வந்து கிலோ 100 ரூபா போட்டுக்கிட்டு இருந்தாங்க. ரோஸு பார்த்தீங்கன்னா 80, 70 போட்டுட்டு இருந்தாங்க. எல்லாம் பன்னீர் ரோஸு, ஹைபிரிட் ரோஸு எல்லாமே வச்சிருக்காங்க. அதே போல் ஃப்ரெண்ட்ஸ், இந்த மார்க்கெட் முன்னாடி பார்த்தீங்கன்னா பிராட்வே பஸ் ஸ்டாண்டில் தாங்க இருந்துச்சு. ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா 98ன்னு நினைக்கிறேன். 98 முன்னாடிலாம் பார்த்தீங்கன்னா இப்போ இருக்க பிராட்வே பஸ் ஸ்டாண்டில் பாதி பகுதி வந்து இந்த பூ மார்க்கெட் இயங்கிட்டு இருந்துச்சு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கோயம்பேடு ஷிஃப்ட் பண்ணாங்க. ஆனால் சில வியாபாரிகள் இங்கேயும் போட்டு இந்த ஸ்ட்ரீட்ல வந்து பிஸ்னஸ் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இங்கே பார்த்தீங்கன்னா நம்ம கடப்பா, ஆந்திரா, ஒசூர் எல்லா ஒரு சாமந்தி மெயினாக இங்கே வந்து இறங்குது. அதாவது கோயம்பேட்டில் இறங்கிரும். அங்கேருந்து மினி பேட் லாரியில் வச்சு கொண்டு வந்து இங்கே வந்து வியாபாரம் பார்க்குறாங்க. இங்கே பார்த்தீங்கன்னா நமக்கு தேவையான வெத்தலை பாக்கு, தேங்காய், பழம் அனைத்துமே இந்த தெருலையும் கிடைக்கும். மற்ற தெருலையும் இருக்குது. பட் இதுலேயே வந்து நம்ம மொத்தமாக தேவைன்னா மாலையிலேருந்து வீட்டுக்கு விசேஷத்துக்கு தேவையான மாலையிலேருந்து பூவிலேருந்து தேங்காய் பழத்துலேருந்து பேக் முதற்கொண்டு எல்லாமே இங்கேயும் வாங்கிக்கலாம். எல்லாமே அங்கங்கே வச்சுக்கிட்டே இருக்கிறாங்க. இந்த தெருவில் முக்கால்வாசி ஃபுல்லாக பார்த்தீங்கனாலே இந்த பூ மார்க்கெட் தாங்க. இதில் நீங்கள் டூ வீலரில் வந்தீங்கன்னா கொஞ்சம் ஒதுங்கி ஒதுங்கி தான் போகணும். வெளியில் பார்க் பண்ணிக்கிட்டீங்கன்னா கொஞ்சம் நல்லது. இது பாருங்க, மருகு மறிக்கொழுந்து எல்லாமே வச்சுருக்காங்க. சாமந்தி தான் இந்த வாரம் கொஞ்சம் அதிகமாக வந்துருந்துச்சு. ஜாதி, முல்லை எல்லா பூ இந்த இடத்துல இருக்கிறது. எல்லாமே சேர் கணக்கு 300 கிராம் கொண்டது ஒரு சேருங்க போட்டு மக்கள் வந்து இந்த லோக்கலில் பிஸ்னஸ் பண்ணுற நம்ம தாய்மார்கள்லாம் இங்கே வந்து நிறையா வாங்கிட்டு போகிறாங்க. கோயம்பேடுக்கு போக முடியாதவங்க இங்கே வந்து வாங்கிக்கிறாங்க. வாங்கிட்டு பூவை கட்டிட்டு அவங்க ஸ்ட்ரீட்லேயே பிஸ்னஸ் பண்ணுறாங்க. இது அவங்களுக்கு ஒரு நல்ல ஒரு வாழ்வாதாரமாக இருக்குது. இங்கே பாருங்க, இதெல்லாம் துளசி, மறுபடியும் சாமந்தி, அப்படியே மாதிரி ரோஸ் பாருங்க, எப்படி பன்னீர் ரோஸ், அருமையான ரோஸுங்க, நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்குங்க. அப்படி தூக்கி கொட்டுறாரு நம்ம அண்ணன். நம்ம பார்த்தீங்கன்னா 100, 120. இந்த பூ நல்ல பூவெல்லாம் இருந்துச்சுன்னா 120, 150. கொஞ்சம் லைட்டாக தண்ணி போட்டுச்சுன்னா 100 அந்த மாதிரி போட்டாங்க நேற்று. எல்லா பூ வகைகளும் இங்கே கிடைக்குது. ஒரு காலத்தில் பிராட்வே மார்க்கெட் தான் பூ மார்க்கெட்டாக இருந்துச்சு. இப்போதான் கோயம்பேடுக்கு மாற்றிருக்காங்க. அந்த குறைய போக்கும் வகையில் இந்த தெருவுலையும் சில கடைகள் நிறைய வச்சிருக்கிறாங்க. மாலையெல்லாம் பாருங்க, அருமையான மாலை கட்டிக்கிட்டே இருக்காங்க, சேல்ஸ் ஆகிட்டே இருக்கு. அப்படியே வெளியில வந்தீங்கன்னா மறுபடியும் கொய்யா பழம், ஆப்பிள், ஆரஞ்சு, தர்பீஸு, எல்லா பழமும் நமக்கு தேவையான பழங்கள் அத்தனையுமே அந்த இடத்துலயே அந்த தெருவிலே வெளியிலே கிடைக்குதுங்க. ஒரு இடத்துக்கு வந்தீங்கன்னா நீங்க தாராளமா பழம், பூ எல்லாம் வாங்கிட்டு போகலாம். அப்படியே வெளியில வந்தீங்கன்னா இதெல்லாம் அடுப்பு பாருங்களேன், அவங்களே ஹோல்சேல் வச்சிருக்காங்க. சின்ன அடுப்பு ஒரு 5 கிலோ போட்டு பிரியாணி பண்றது மாதிரி ஒரு அடுப்பு வாங்கணும்னா 1100 ரூபா சொல்றாங்க. அவங்க சொல்றதே 1100 ரூபா. ஸோ அதுல இருந்து நம்ம பேசி வாங்கிக்கலாம். நல்ல நல்ல புது அடுப்புங்க, எல்லாமே புது அடுப்பு. அவங்களே சிலிண்டர் போட்டு செக் பண்ணி நம்ம கையில கொடுக்குறாங்க. வண்டி டூ வீலர் போனால் டூ வீலர் ஏற்றி வச்சு விட்றாங்க. நல்ல ரெஸ்பான்சிபிள். தைரியமா பாரிஸ் கார்னர் வந்தீங்கன்னா இதெல்லாம் பார்க்கலாம். பார்த்துட்டு தேவைன்னா நம்ம தாராளமாக பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். அருமையான ஒரு இடம்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அது இல்லாமல் நம்ம கடைகள் வச்சிருந்தா கூட கமர்ஷியலாக கூட அடுப்புலாம் வாங்கிக்கலாம். நம்ம ஆர்டர் கொடுத்தாலும் அவங்க செஞ்சு கொடுப்பாங்க. அதில் ஒரு பிரச்சனையும் கிடையாது. அப்படியே சூட் கேஸ் ஐட்டம் எல்லா கடையிலும் அந்த ஸ்ட்ரீட்டில் அந்த பிளாட்ஃபார்ம்லையும் நிறைய இருக்குது, ஓப்பன்லையும் இருக்குது. அப்படியே பார்த்தீங்கன்னா இதெல்லாம் வந்து கிரீட்டிங்ஸ் கார்டு, நம்ம மேரேஜுக்கு தேவையான பத்திரிகையில் அடிக்கிற இடம்லாம் அங்கே இருக்குது. அப்படியே ஹைகோர்ட் வாசல் தெரியுது பாருங்க. அந்த ஹைகோர்ட் அதாங்க என்எஸ்சி போஸ் ரோடு. அந்த ரோட்டில் லெஃப்ட் சைடு பார்த்தீங்கன்னா இந்த ஷாப்பிங் ஒரு 20 தெருவுக்கு மேலே இருக்குங்க. ஆனால் எல்லா தெருவுமே கவர் பண்ண முடியல. ஹேண்ட்பேக்லாம் பாருங்களேன், விதவிதமான ஹேண்ட்பேக்கு, நியூ அரைவல் நிறைய இருக்கு. எல்லா பொருட்களும் வச்சிருக்காங்க. அதில் நீங்கள் தெருக்குள்ள நுழையாம அப்படியே ஸ்ட்ரீட்ல நடந்து போனாலே நமக்கு தேவையான பொருள்லாம் கிடைச்சிரும். நீங்கள் தெருவுக்குள்ள பர்டிகுலராக போகணும்னா ஒரு ஒரு தெருவுலேயும் ஒரு ஒரு பொருட்கள் விற்றுக்கிட்டு இருக்காங்க. நீங்கள் காமனாக போனாலும் கிடைக்கும், வாங்கிக்கலாம். அப்படியே பார்த்தீங்கன்னா அந்த ஹைகோர்ட்டுக்கு ஆப்போசிட்ல தான் மெட்ரோ ரயில்வே ஸ்டேஷன் இருக்கு. உயர்நீதிமன்றம் மெட்ரோ ரயில்வே ஸ்டேஷன் இதுதான் அதோட என்ட்ரன்ஸு. அப்படியே நம்ம திரும்பினோம்னா மறுபடியும் பிராட்வே பஸ் ஸ்டாண்ட் வந்துடும். இது பிராட்வே பஸ் ஸ்டாண்ட். இங்கே தாங்க இந்த பழைய பூ மார்க்கெட்டு இங்கே தாங்க இருந்துச்சு. இதில் பாதி பகுதி வந்து பூ மார்க்கெட்டுங்க, இப்போ தான் எடுத்துட்டாங்க. அப்படியே பிளாட்ஃபார்ம் நோக்கி நம்ம மறுபடியும் கோட்டை ரயில்வே ஸ்டேஷனுக்கு போகலாம். இதான் டிஎன்பிசியோட ரோடு, தமிழ்நாடு தேர்வாணையம். அந்த ஸ்ட்ரீட்டு தாங்க. நம்ம சென்னை கோட்டை ரயில்வே ஸ்டேஷன் வந்துட்டோம். அப்படியே ட்ரெயின் எடுத்துட்டு இது வந்து பார்த்தீங்கன்னா பார்க் ரயில்வே ஸ்டேஷன். இந்த செவுரு தெரியுது பாருங்க, இதாங்க பழைய மத்திய சிறைச்சாலையோட வால் மட்டும் இன்னும் அப்படியே இருக்குங்க. மற்றதெல்லாம் பார்த்தீங்கன்னா அவங்க மெடிக்கல் காலேஜ் ப்ளஸ் ஹாஸ்டலாக கட்டிட்டாங்க. பட் இந்த செவரை வந்து அவங்க எடுக்கவே இல்லை, இது அப்படியே இருக்கு. எனக்கு தெரிஞ்சு 98 99 இதை காலி பண்ணிட்டாங்க. இப்போதான் புழல் போயிடுச்சு. அப்படியே ஆப்போசிட்ல பார்த்தீங்கன்னா நம்ம சென்னை மாநகராட்சி பில்டிங், பக்கத்தில் இருக்க பில்டிங் இன்னொரு பில்டிங் வரும். அது என்னன்னு பார்த்தீங்கன்னா இதான் விக்டோரியா ஹால். இதாங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா இதுக்கு பின்னாடி பார்த்தீங்கன்னா அப்படியே மூர் மார்க்கெட் இருக்குங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் என்னால் முடிஞ்ச அளவுக்கு ஒரு 3 ஷீட் மட்டும்தான் காட்சிப்படுத்த முடிஞ்சிச்சு. மேலும் அடுத்தடுத்த வீடியோவில் மற்ற ஸ்ட்ரீட்லாம் காட்சிப்படுத்துகிறேன். உங்களை ஆதரவு தெரிவிங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, உங்களோட நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. மீண்டும் ஒரு அடுத்த வீடியோ சந்திக்கும் வரை உங்கள் JK Kumarvlogs. நன்றி.